வணக்கம். கடந்த சில நாட்களாக பிரதமரோட பேச்சு எதை சுற்றி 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 வருதுன்னா, பெண்களோட தாலி அப்புறம் முத்தலாக், இந்த ரெண்டையும் தான் சுற்றி வருது. இதன் மூலமாக பெண்களோட ஓட்டுகளை அப்படியே அள்ளிட்டு போயிடலாம், அவர்களுடைய மனம் கவர்ந்த ஒரு தலைவராக தான் இருக்கிறோம் என்பதாக நம்முடைய பிரதமருக்கு ஒரு நினைப்பு இருக்கு. ஆனா பெண்கள் அருவருப்பின் உச்சத்தில் இருக்கிறார்கள். அது அவருக்கு புரிய மாட்டேங்குது. ரொம்ப மோசமான பேச்சு இது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. கூகுள்ல போய் நீங்க ஹேட் ஸ்பீச்னு போட்டீங்கன்னு வைங்களேன், முதல்ல வந்து நிக்கிற பேர் யாரோடதுன்னா நம்ம பிரதமரோடது, முதல்ல வந்து நிக்கிற டெக்ஸ்ட் யாரோடதுன்னா நம்ம பிரதமரோட பேச்சு தான். இந்து பெண்களோட தாலியை காங்கிரஸ்காரர்கள் புடுங்குவாங்க, பறிப்பாங்க, அறுத்துருவாங்க அப்படின்னு இந்த வார்த்தைகளை சொல்லக்கூட நமக்கு ரொம்ப நா கூசுதுங்க. ஆனா எந்த விதமான கூச்ச நாச்சமும் இல்லாமல், எந்த விதமான தயக்கமும் இல்லாமல், எந்த விதமான ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் பிரதமர் மேடை ஏறி தலப்பாயை கட்டிக்கிட்டு அத்தனை ஆயிரம் பெண்கள் சூழ்ந்திருக்கின்ற அந்த அரங்கத்தில் ஒரு வார்த்தையை சொல்கிறார் என்றால் அந்த பெண்கள் அங்கேயே அவருக்கான கண்டனத்தை பதிவு செய்திருக்க வேண்டும். எவ்வளவு மோசமா இடக்கர் அடக்கல்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் இதை பத்தி. கிராமப்புறங்கள்ல எல்லாம் கொல்லைக்கு போயிட்டு வரேன், பின்வாசல் போயிட்டு வரேன், காலை கழுவிட்டு வரேன், இப்படி எல்லாம் தான் சொல்லுவாங்க. எதுக்கு? கக்கூஸ் போறதுக்கு. அவ்வளவு தூரம் நாகரீகம் பின்பற்றுபவர்கள் நம்முடைய மக்கள். எல்லாருக்குமே அப்படிதான். அவர் பொதுவாக ஒரு குடும்பத்துல 4 பேர் சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா அந்தரங்கமான விஷயங்களை வெளிப்படையாக பேச மாட்டார்கள். அதுல தாலி அறுக்கிறதுங்கிறது மிகப்பெரிய சாபம் இடுகின்ற ஒரு சொல். அதை இப்படி கொச்சையாக ஆயிரக்கணக்கான பெண்கள் சூழ்ந்திருக்கின்ற ஒரு மேடையில் ஒரு பிரதமர் பேசுகிறார் என்பது எவ்வளவு கண்டனத்துக்குரியது. அவருடைய இருப்பு அல்லது அவருடைய குருமார்கள் அப்படின்னு தான் நிச்சயமா சொல்லணும். அவர்கள் வார்த்தெடுக்கப்பட்ட அந்த களம் அப்படிப்பட்டது. பெண்களை கொச்சைப்படுத்துவதுதான் அவர்களுடைய ஒரே நோக்கம். பெண்கள் முன்னிலையில் இருக்கின்ற பெண்கள், தலைமையில் இருக்கின்ற பெண்கள், தலைமை பண்பில் இருக்கின்ற பெண்கள், பொதுவெளியில் இருக்கின்ற பெண்கள் எல்லார் மேலேயும் அவதூறு பேசி அவர்களை அச்சுறுத்தி நீ நம்ம வீட்டை விட்டு வெளில வருவ அப்படின்னு சொல்றதுதான் அவங்களோட ஒரே நோக்கம். அதைத்தான் பிரதமர் திரும்ப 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 செய்துகிட்டே இருக்கார். இவர் தான் பெண்களை காக்க வந்த ரட்சகனா? அந்தந்த பெண்களோட கணவன்மார்கள்லாம் யாரு? அந்தந்த பெண்களோட குழந்தைகள்லாம் யாரு? அவங்களுக்கான பாதுகாப்பு கவசம் இல்லையா? இவர் யாருங்க? நம்ம தாம் இந்தியாவில் இருக்கிற பெண்களோட அவங்களோட கற்பை, அவங்களோட மானத்தை, அவங்களோட வாழ்க்கையை, அவங்களோட சந்தோஷத்தை காப்பாற்றுறதுக்கு அவ்வளோ கையாலாகாதவர்களா இந்தியா ஆண்கள்? இவர் பேசணும்னா குஜராத்ல போய் அங்க ஒரு ஆசிரியை இருக்காங்க. இத்தனை வருஷமா, இத்தனை நீண்ட வருஷமா ஒரே ஒரு சிலுவையை சுமந்துட்டு இருக்காங்க. என்னன்னா, அவருடைய கணவர், அந்த ஆசிரியையின் கணவர் பெயர் நம்முடைய பிரதமரின் பெயர் என்கின்ற ஒற்றை சுமையை அவர்கள் வாழ்நாள் முழுக்க சுமந்துட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் பேச சொல்லுங்க. அவரோட அந்த பெண்மணியின் தாலியை அறுத்தவர் தான் இப்படியெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறார் என்பது வேதனையாக இருக்கிறது. தனிப்பட்ட விஷயம், பர்சனல் லைஃப்னு சொல்லுவீங்க. அப்போ எல்லா பெண்களின் தாலியை பற்றி பேசுவதும் பர்சனல் லைஃப் தான். அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கோடி பெண்களின் பர்சனல் லைஃபை நம்முடைய பிரதமர் பேசி இருக்கிறார்னு எடுத்துக்க முடியுமா? அதற்கு மிகச்சரியான பதிலடியை பிரியங்கா காந்தி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, இந்தியா முழுக்க ஒரு ராகுல் காந்தியும் ஒரு பிரியங்கா காந்தியும் மாறி மாறி பல மாநிலங்களில் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கேயுமே அவங்க என்னோட தமிழ்நாட்டுக்கு ராகுல் காந்தி வந்தபோது கூட குற்ற உணர்வு நமக்கெல்லாம் எழ வேண்டும், ஆனால் அதை பற்றி எதுவுமே பேசாமல் இந்த மண்ணில் தான் என்னுடைய தந்தையார் ரத்தம் சிந்தி உயிர் துறந்தார்னு ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே. அப்படி அனுதாப ஓட்டுகளை அவர்கள் பெறவே இல்லை. அந்த ரெண்டு குழந்தைகளும், ராகுல் காந்தியும் பிரியங்காவும், அப்படிப்பட்ட வளர்ப்பு அவர்களுடையது, அப்படிப்பட்ட குடும்பம் அவர்களுடையது. தங்கள் எல்லாவற்றையும் இந்தியாவின் சுதந்திரத்திற்காக தியாகம் செய்த குடும்பம் அவர்களுடையது. தீன்மூர்த்தி பவனில் ஆரம்பித்து அப்படிப்பட்ட மாளிகை, அதை இந்தியாவுக்காக தத்தம் செய்தார்கள். நம்முடைய பண்டித நேரு எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் அந்த சிறை கதவுகளுக்கு பின்னால் தானே இருந்தார். அங்கிருந்து தானே ஒரு இந்திரா பிரியதர்ஷினியை உருவாக்கினார். மகளுக்கு கடிதங்கள் எழுதினார். மகளுக்காக உலக வரலாற்றை கடிதங்களாக எழுதி அனுப்பினார் என்றால் அந்த ஞானம், அந்த அறிவெல்லாம் இவங்களுக்கு வருமா? சரி, அவங்கள தாண்டி அந்த பக்கம் வந்தா இந்திரா காந்தி அவர்கள் போருக்காக தன்னுடைய சொத்து, தன்னுடைய தங்கம் எல்லாவற்றையும் அர்ப்பணித்தவர். அதையும் விட ராஜீவ் காந்தி தன்னுடைய உயிரையே அர்ப்பணித்தவர். அன்னை சோனியா காந்தி இத்தாலியில் பிறந்தாலும் முற்ற முழுக்க இந்திய பெண்ணாக தன்னை உருவகித்துக் கொண்டு வரித்து கொண்டு இந்திய பெண்ணாகவே வாழ்ந்து வருகிறார். அன்னை சோனியா தன்னுடைய தாலியை இழந்தார் இந்திய நாட்டுக்காக. அப்படி என்றால் இந்தியாவில் இருக்கின்ற இத்தனை கோடி பெண்களும் நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். பெண்களின் உணர்வை புரியாமல் பேசுகிறார் modi. பெண்களின் உணர்வை கொச்சைப்படுத்தி பேசுகிறார் நம்முடைய பிரதமர். இது வேற யாராவது பேசியிருந்தா கடந்து போயிடலாங்க. ஆனா பிரதமர் பேசும்போது மிகப்பெரிய அதிர்வலைகளை அது உண்டாக்குகிறது. அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாரு, முத்தலாக் தடை சட்டத்தை தான் தான் கொண்டு வந்தோம் என்று. அவருக்கு தெரிய நியாயம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. குரானில் ஒரு ஆண் தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்ய வேண்டும் என்றால் அதற்கு தலாக் என்ற ஒரு முறைமை இருக்கிறது. தலாக் என்றால் அரபி சொல், விவாகத்தை ரத்து செய்கிறோம் என்கின்ற அர்த்தத்தில் உள்ளது. அது முத்தலாக் என்று இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி உடனே 3 முறை சொல்லிட்டெல்லாம் போக முடியாது. அதற்கென்று வழிமுறை இருக்கிறது. 3 மாத காலம். அந்த 3 மாத காலம் என்பது அந்த மனைவியுடைய 3 மாத விலக்கு காலத்தில் அவர்கள் பிரிந்திருக்க வேண்டும். 3 மாத விலக்கு காலத்திலும் ஒவ்வொரு முறை சொல்லப்படுவது. ஏன் இந்த 3 மாத காலம் என்றால் அதற்குள் அவர்கள் மனம் மாறி சேர்ந்து வாழ முடிவெடுக்கலாம் என்கின்ற ஒரு சூழலை உருவாக்குவதற்குத்தான்.
அப்படி முத்தலாக் தடை சட்டம் என்று, முத்தலாக் என்று ஒன்று இருக்கிறது. அதே மாதிரி பெண்களுக்கு குலா என்று ஒரு வழிமுறை இருக்கிறது. இஸ்லாமிய பெண்கள், இஸ்லாமிய மனைவிகள் தன்னுடைய கணவரோடு சேர்ந்து வாழ பிடிக்காமல் விவாகத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றால் அவர்களுக்கானது குலா என்கின்ற ஒரு முறை. எனவே ஆணுக்கு ஒரு நியாயம், பெண்ணுக்கு ஒரு நியாயம் என்று இல்லை. அவர்களிடம் பெண்ணுக்கும் நியாயம் இருக்கிறது, ஆணுக்கும் அதே நியாயம் இருக்கிறது. ஆனால் இந்து மக்கள், இந்து சமயத்தில் அது இருக்கிறதா என்பதை நம்முடைய பிரதமரிடம் கேளுங்கள். ஏனென்றால் அந்த காலத்தில் ஆசையே துன்பத்துக்கு காரணம் என்று ஞானம் பெற்ற நம்முடைய புத்தர் ஒரு இரவில் கைவிட்டு போனது யசோதா என்கின்ற அந்த பெண்ணை. அதற்கு பின்பு யசோதா தன்னுடைய குழந்தையையும் தானுமாக தனிமையோடு வாழ்ந்திருந்தார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அந்த யசோதாவுக்கு பின் இப்ப 2020ஆம் நூற்றாண்டுல குஜராத்தில் யசோதா பெண் என்று ஒரு பெண்மணி இருக்கிறார். அவர் செய்த தவறு எதுவுமே இல்லை. அவருக்கு சிறு வயதில் திருமணம் நடந்தது. ஆனால் கணவரோடு சேர்ந்து வாழவே இல்லை. கணவரிடமிருந்து விடுதலையும் கிடைக்கவில்லை. இவருடைய மனைவி என்கின்ற அந்த பெயரைத்தான் இன்னமும் சுமந்து கொண்டிருக்கிறார். இன்னமும் அந்த நுகத்தடியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கான சுதந்திரம், அவருக்கான கம்பீரம், அவருக்கான கண்ணியம் என்று எல்லாமே ஒரு வட்டத்துக்குள் அடைக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் அந்த கணவராக இருந்தவரின் பெயர் திரும்ப திரும்ப அவரோடு சேர்த்து பேசப்படுகிறது என்றால் இதுதான் இந்து பெண்களின் நிலைமை. நம்முடைய பிரதமருக்கு எடுத்து சொல்லுங்கள். இப்ப இந்து பெண்களின் தாலியை அறுத்து விடுவார்கள் காங்கிரஸ்காரர்கள் என்று சொல்கிறார். இப்படியாக வாழ துடித்து கொண்டிருக்கின்ற பெண்கள் வாழ முடியாமல், தன்னுடைய வலியையும் சொல்ல முடியாமல், கணவரிடமிருந்து அவர் பிரிந்து விட்டாரா இல்லையா, கணவரோடு சேர்ந்து இருக்கும் வாய்ப்பு வருமா, எதுவுமே தெரியாமல் நட்டாத்துல விட்ட மாதிரின்னு ஒரு வழக்காடு உண்டு தமிழ்ல. அந்த மாதிரி நட்டாத்துல விட்ட மாதிரி அவர் இத்தனை நீண்ட காலம் தனிமையோடு தான் வாழ்ந்திருக்கிறார். ஒரே ஒரு சிலுவையை சுமந்து கொண்டு, இன்னாருடைய மனைவி என்கின்ற சிலுவை. இப்படியான பெண்களுக்கு நம்முடைய பிரதமர் என்ன விடிவு கொடுக்க போகிறார்? முத்தலாக் என்று இஸ்லாமிய சகோதரர்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறேன் என்கிறார். ஆனால் இன்னமும் இன்னமும் வெளியே சொல்ல முடியாத வேதனைகளோடு இருக்கக்கூடிய இந்து பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட இந்து பெண்கள், அவர்களுக்கு இன்னமும் எந்த விதத்திலும் நீதி கிடைக்கவில்லை, சட்டப்பூர்வமான தீர்ப்பு கிடைக்கவில்லை என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த இந்து பெண்கள், அவர்களுக்கு நம்முடைய பிரதமர் என்ன சொல்ல போகிறார்? ஒரு புத்தரின் மனைவி யசோதா, இங்கே இன்னொரு யசோதா பெண் குஜராத்தில். $1 மில்லியன் கேள்வி இருக்கிறது பிரதமரிடம். முத்தலாக் என்று இஸ்லாமிய சகோதரிகளுக்கு நீங்கள் விடிவை கொடுத்ததாக சொல்கிறீர்கள். எந்த விதமான தலாக்கும் இல்லாமல், எந்த விதமான விடுதலை பத்திரமும் இல்லாமல் எத்தனையோ இந்து பெண்கள் இன்னமும் இன்னமும் பள்ளத்தாக்கில் கீழே தான் விழுந்து கிடக்கிறார்கள். இருள் சூழ்ந்த வாழ்க்கை. அதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? நீங்கள் தான் மிக பொருத்தமான நபர் இதை செய்வதற்கும். செய்வீர்களா?
யசோதா பெண்களுக்கு விடுதலை கிடைக்குமா? யசோதா பெண்களுக்கு சுதந்திரம் கிடைக்குமா? முத்தலாக் போன்றே மிக கொடுமையான ஒரு சூழலில் இந்த பெண்ணும் இருக்கிறார் என்பது, இந்த பெண் மட்டுமல்ல, இவரை போன்ற ஆயிரக்கணக்கான பெண்கள் இருக்கிறார்கள். எனவே பெண்களின் உணர்வுகளை கொச்சைப்படுத்தி தாலியை பிடுங்கி காங்கிரஸ்காரர்கள் கொடுத்து விடுவார்கள் எல்லோரிடமும் என்று சொல்லி, இதைவிட மோசமான ஒரு சிந்தனை இருக்க முடியாது ஒரு பிரதமருக்கு. யாரோ ஒருவர் தெருவில் போகின்றவர் இப்படி எல்லாம் பேசினா சரி, அவங்க அப்படிதான் பேசுவாங்கப்பா விடுங்க அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் தலையில் பரிவட்டம் பரிவட்டம் பரிவட்டமாக சுற்றி கொண்டு ஒவ்வொரு மேடையாக ஏறி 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 எங்களை கொச்சைப்படுத்துவீர்கள், பெண்களை கொச்சைப்படுத்துவீர்கள், இந்தியாவின் உணர்வுகளை கொச்சைப்படுத்துவீர்கள், நாங்கள் கைதட்டி வேடிக்கை பார்க்க வேண்டுமா? அன்பான பிரதமரே, நீங்கள் முத்தலாக் மூலம் இஸ்லாமிய பெண்களுக்கு விடுதலை கொடுத்தீர்கள். ஆனால் தாலியை பறித்தது இந்து பெண்களிடமிருந்து. இந்து பெண்கள் கழுத்தில் இன்னமும் சுமந்து கொண்டிருக்கின்ற தாலிகள் எல்லாம் மஞ்சள் கயிறாகி எவ்வளவோ காலமாச்சு. 2014லயே அவையெல்லாம் அடகு கடைக்கு போயாச்சு. ஏன்னா நீங்க பதவியேற்ற முதல் நாளிலிருந்து கேஸ் விலை ஏற்றம், மளிகை பொருட்கள் விலை ஏற்றம், அரிசி விலை ஏற்றம், எல்லா பொருட்களும் விலையேற்றம், வீட்டை விட்டு வெளியில வந்தாலே விலையேற்றம் விலையேற்றம் என்பதாக சம்பாதிக்கவும் வழி இல்லாமல், வருமானத்துக்கும் வழி இல்லாமல், சேமிப்பும் கரைந்து போய் GST என்று எங்களிடமிருந்து பிடுங்குகிறீர்கள், பண மதிப்பிழப்பு என்று எங்களிடமிருந்து பிடுங்குகிறீர்கள், அத்தனை வரிகள் போட்டு எங்கள் கழுத்தை நெருக்கிறீர்கள். இப்படியாக இப்போது இந்து பெண்களின் தாலிகள் எதுவும் அவர்கள் கழுத்தில் இல்லை. அதை பறித்தவர் நம்முடைய பிரதமர், அதை பறித்த அரசு 2014 இந்திய அரசு, bjp அரசு. எனவே மேடை ஏறி மேடை ஏறி நம்முடைய பிரதமர் உண்மைக்கு புறம்பாக சொல்லுகின்ற எல்லாவற்றையும் நாம் திரும்ப கேள்வி கேட்க வேண்டும். முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்ததை போல் இந்து பெண்கள், யசோதா பெண்கள் இன்னமும் அந்த சுமையோடு தான் இருக்கிறார்கள். கணவர் கைவிட்ட பின்பும் கூட அந்த முன்னாள் கணவரின் பெயரோடு தான் அவர்கள் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இப்படிப்பட்ட பெண்களுக்கு என்ன தீர்வு வைத்திருக்கிறீர்கள்? congress கட்சியை பற்றி, அன்னை இந்திராவை பற்றி, அன்னை சோனியாவை பற்றி, காங்கிரசின் தியாகத்தை பற்றி இவ்வளவு கொச்சையாக, இவ்வளவு அன்பார்லிமெண்ட்ரியாக நீங்கள் பேசியதற்கு நிச்சயமாக இந்திய மக்கள், இந்திய பெண்கள் கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறார்கள். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. நன்றி, வணக்கம்.